வணக்கம், இது Maitra Wealth. நான் உங்கள் செல்வி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா commodity மார்க்கெட்டை பற்றி பார்க்க போகிறோம். equity மார்க்கெட்டுக்கும் commodity மார்க்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். equity market அப்படிங்கிறது நம்ம வந்து ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை நம்ம வாங்குகிறோம். அதோட எக்ஸ்சேஞ்ச் வந்து National Stock Exchange, Bombay Stock Exchange. Commodity மார்க்கெட்டில் மொத்தம் 5 எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அது என்ன எக்ஸ்சேஞ்சுன்னு இப்போ பார்க்கலாம். MCX Multi Commodity Exchange, ICX Indian Commodity Exchange, NMCE National Multi Commodity Exchange of India, NCDEX National Commodity and Derivative Exchange, UCX Universal Commodity Exchange. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை நம்ம வாங்குகிறோம். இங்கே commodity மார்க்கெட்டில் நம்ம ப்ராடக்டில் நம்ம ட்ரேட் பண்ணுறோம். அந்த ப்ராடக்ட் என்னென்ன லிஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ப்ராடக்ட் வந்து புல்லியன்ஸ் அப்படிவாங்க. புல்லியன்ஸ் வந்து கோல்டு, சில்வர், எனர்ஜியில் வந்து crude oil, natural gas, base மெட்டல்ஸில் copper, nickel, aluminium, zinc, lead. Agri கமாடிட்டிஸில் வந்து jeera, cardamom, dals, cotton, sugar, இது எல்லாமே அக்ரி கமாடிட்டிஸில் வரும். ஸ்டாக் மார்க்கெட்டோட நீங்கள் டைமிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 9:15லேருந்து 3:30 வரைக்கும். commodity மார்க்கெட்டோட டைமிங் வந்து மார்னிங் 9:30லேருந்து 11 PM வரைக்கும் நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு குளோபலைஸ்டு மார்க்கெட்டு. கமாடிட்டிஸில் வந்து ரேட்டு சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். அதாவது 24 ஹவர்ஸும் ரேட்டு சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம ட்ரேட் பண்ணுற டைம் வந்து 9:30லேருந்து 11 PM அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். commodity மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்ம டிரைவேட்டிவ்ஸாக தான் அதில் வந்து நம்ம ட்ரேட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸை பற்றி நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஃப்யூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் மெத்தடில் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். அதாவது இன்ட்ராடே பண்ணலாம் அல்லது கான்ட்ராக்ட் மெத்தடில் நம்ம அதை வாங்கி செல் பண்ணலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக, அதாவது ஐடிசியோட ஷேர் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் வரைக்கும் நம்ம ஹோல்ட் பண்ணி சேல் பண்ணலாம். ஆனால் commodity மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் 3 months roll over அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடில் வந்து 3 months மட்டும்தான் நம்ம அந்த ப்ராடக்டை ஹோல்ட் பண்ணி நம்ம சேல் பண்ண முடியும். இன்னும் அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நம்ம எப்படி டெக்னிக்கல் அனலைஸ் பண்ணுறது, commodity மார்க்கெட்டில் எப்படி பை பண்ணி செல் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Maitra Wealth சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.